சுசீந்திரம் அருகே ஐந்து வயது குழந்தைக்கு அரிவாள் வெட்டு. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருகே மேலகிருஷ்ணன்புதூரை சேர்ந்தவர் லதா, வயது நாற்பது. இவர் சியோன்புரத்தில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் சத்துணவு உதவியாளராக வேலை பார்த்து வருகிறார். லதாவின் முதல் கணவர் மற்றும் இரண்டாவது கணவர் இறந்துவிட்ட நிலையில் லதா தனிமையில் இருந்து வந்தார். இந்நிலையில் லதாவிற்கும் ஈத்தாமொழி பகுதியைச் சேர்ந்த வாலிபர் ஒருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தன்று லதா வீட்டில் அந்த வாலிபர் நின்று கொண்டிருந்தார். அப்போது லதாவின் உறவினர் மேலகிருஷ்ணன்புதூரை சேர்ந்த ராஜவிஜயன் என்பவர் அங்கு வந்துள்ளார். லதா அந்த வாலிபருடன் நிற்பதை பார்த்த ராஜவிஜயனுக்கு இது ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. அப்போது ராஜவிஜயன் மற்றும் அவரது நண்பர் சுபின் இருவரும் சேர்ந்து லதாவிடம் தகராறில் ஈடுபட்டு லதாவை சரமாரியாக தாக்கினார்கள். அப்போது அங்கிருந்து அரிவாளால் அவரை வெட்ட முயன்றபோது எதிர்பாராத விதமாக லதாவின் ஐந்து வயது குழந்தை ரக்ஷதா மீது வெட்டு விழுந்தது. இதில் ரக்ஷதாவிற்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. படுகாயம் அடைந்த அவரை சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரியில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து லதா சுசீந்திரம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் ராஜவிஜயன் மற்றும் சுபின் இருவர் மீதும் பெண் வன்கொடுமை சட்டம் உள்பட நான்கு பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.